அனைவருக்கும் வணக்கம். ஒரு லத்தீன் அமெரிக்க கவிதை, அந்த கவிதையை பார்க்கலாம். லத்தீன் அமெரிக்கா அப்படின்னா பாப்லோ நெரூதா அவரை தான் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும், அல்லது படிச்சிருப்போம், அல்லது அங்கங்கே ஒன்றாவது கேட்டிருப்போம், பேராவது தெரியும். நிறைய பேர் எழுதுகிறாங்க. அதில் ஒருத்தர் செசார் வயாகோ அப்படிங்கிறவர் ஒரு கவிஞர். அவர் ஒரு புகழ்பெற்ற கவிஞர் தான். அவர் தன்னுடைய பால்யகால நினைவுகளை எழுதுகிறார். ஒரு எட்டு ஒம்பது உடன்பிறப்புகளோடு பிறந்த ஒரு நபர் தான் இந்த செசார் வயாகோ. ரொம்ப காலத்துக்கு பிறகு, அதாவது ஒரு தன்னுடைய தம்பி இழந்துட்டார். இந்த இழப்பு அவருக்கு ரொம்ப காலம் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, துன்புறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அது பிற்காலத்தில் ஒரு கவிதையாக வடிக்கிறாரு. அந்த கவிதை தான் அந்த கவிதை. அதை நான் மலையாள மொழி தமிழ் படுத்தி இருக்கிறேன். தம்பி தம்பி, இதோ நான் நமது கதவின் அருகில் உள்ள பெஞ்சில் இருக்கிறேன். உன்னை காணாமல் எங்களுக்கு பைத்தியம் பிடிக்கிறது. இவ்வேளையில் நாம் ஒளிந்து விளையாடுவதை நினைத்து பார்க்கிறேன். அம்மா நம்மை கட்டி அணைத்து கொண்டு சொல்வார், மக்களே கவனம் கவனம், நான் இதோ முன்னை போலவே சென்று ஒளிந்து கொள்கிறேன். முன்னை போலவே மாலை நேர பாட்டுகள் ஒளி ஒலிக்கின்றன. நீ என்னை கண்டுபிடிக்க கூடாதென நான் கருதுகிறேன். விருந்தினர் அறையில், தரைத்தளத்தில், நடைபாதைகளில் நீ என்னை தேடுகிறாய். பிறகு நீ ஒளித்து கொள்கிறாய். என்னால் உன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி விளையாண்டு விளையாண்டு நான் உன்னையும் நீ என்னையும் அழ வைப்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். மிகாயில், அதான் பேரு, மிகாயில். ஆகஸ்ட் மாத ஓரிரவில் முதல் விளக்கு ஒளிர்ந்த பொழுது நீ ஒளிந்து கொள்ளச் சென்றாய். ஒளிந்த பொழுது எப்பொழுதும் உள்ள சிரிப்பு உன்னிடம் இருந்ததில்லை. கவலையாக இருந்தாய். மரித்த அந்த மாலைகளில் மரித்த அந்த மாலைகளில் உனது இதயத்தின் இணை உன்னை காணாமல் தேடி தேடி சோர்ந்து போனது. இப்பொழுது ஆத்மாவில் இருள் படர்கிறது. தம்பியோ தம்பி, அதிகம் தாமதிக்காதே, சீக்கிரமாய் வெளியே வா. கேட்டாயா? அம்மா மிகவும் வருந்துவார்கள். நன்றி.